Hi friends, Gautham Madhumitha சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிரண் வந்து பார்த்தோம்னா ஸ்ருதியோட குரலில் உடனே வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இதை மதுமிதாவும் நம்பியிருந்தாங்க. ஸ்ருதி தான் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை நம்பியிருந்தாங்க. அப்போ அவங்க அவசரமாக அங்கேருந்து கிளம்பி வராங்க. எங்கே பார்த்தோம்னா ஸ்ருதி வந்து கிரண்ட்ட கேட்குறாங்க, இப்போ நீ யார் மதுக்கு தானே ஃபோன் பண்ணு அப்படிங்கும்போது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து ஸ்ருதி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னேன், அதுவும் என்னுடைய குரல் அப்படின்னு கேட்கும்போது அப்போ கிரண் சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு ஒன்று பிடிக்கல, எனக்கு மதுமிதாவை தான் பிடிச்சிருக்கு, நான் அவ கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன், அவளும் என் மேலே தான் ஆசையோடு இருக்கிறா, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறோம், நீ சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா வச்சு நீ மிரட்டிகிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை என்னை விட்டுட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. இதனால் இதை கேட்டதுமே ஸ்ருதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இது பண்ணுவ அப்படின்னு சொல்லும் போது அப்போ கிரண் வந்து ஸ்ருதியை போட்டு அடிக்கவும் அவங்க அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருந்தாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் மதுமிதா வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை வந்து ஒரு இடத்துல அவங்க மறைச்சி வைக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் மதுமிதா வந்து ஸ்ருதியோட வீட்டுக்கு வராங்க. ஸ்ருதியோட வீட்டுக்கு வந்ததுமே கதவு தட்டுறாங்க. அப்போ கதவு திறந்து தான் கிடக்குது. என்னது கதவு திறந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே வந்துருந்தாங்க. அப்போ ஒரே இருட்டாக இருக்குது. ஸ்ருதி ஸ்ருதின்னு சொல்லிட்டு மதுமிதா கூப்பிட்டுட்டே வராங்க. திடீர்னு பார்த்தோம்னா லைட் எரியுது. லைட்டு போட்டதுமே கிரண் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மதுமிதாவுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு அவங்க டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத மதுமிதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு, ஸ்ருதி தானே எனக்கு ஃபோன் பண்ணா, ஸ்ருதி எங்கே அப்படிங்கும்போது கொஞ்சம் இரு மது, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்லாம் உனக்காக நான் சர்ப்ரைஸ்லாம் வச்சிருக்கிறேன், உனக்காக பாரு நான் எந்த அளவுக்கு அலங்காரம்லாம் பண்ணி கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், நீ ஃபர்ஸ்ட் கேக்கை விட்டு அப்படிங்கும்போது இங்கே பாரு கிரண், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு, ஸ்ருதி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்னது நானே கேட்க வெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா வந்ததுலேருந்து ஸ்ருதி ஸ்ருதின்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ கேட்க வெட்டுமா அப்படின்னு சொல்லும் போது உடனே மதுமிதா வந்து தள்ளிக்கிட்டு போறதுக்காக இருக்கிறாங்க. அப்ப கிரண் வந்து விடாம அவங்கள வந்து கையை பிடிச்சிட்டு அவங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியா பார்த்தோம்னா மதுமிதா வந்து கிரண் கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்து பாக்குறாங்க, அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. மதுமிதாவோட அம்மா வீட்டுக்கு மது வந்துருவோம். உடனே வந்து அங்கேயும் வீடு இருட்டாக இருக்குது. உடனே வந்து இருட்டு பார்க்கும்போது திடீர்னு லைட் எரியுது. பார்த்தோம்னா மதுமிதாவோட ஃபேமிலி அவ்வளோவரும் வந்து மதுமிதாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே வராங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத மதுமிதா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ வந்துட்டியா மது அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக பார்த்தியா நாங்கள் சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லவும் உடனே மதுமிதா வந்து ஸ்ருதி வீட்டில் நடந்தது எதுவுமே வெளிக்காட்டிக்காம அவங்களும் சந்தோஷப்பட மாதிரிக்கு இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரு வித பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன மது வந்தால் கேட்க விட்டு அப்படின்னு சொல்லவும் அப்போ கேட்க விட்டுறதுக்காக வரும்போது கரெக்டாக கௌதமும் அவங்க வந்துருந்தாங்க. கௌதமும் வந்து எதுவுமே நடக்காத மாதிரிக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க மதுமிதாவுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் பொக்கையை கொடுக்கவும் அவங்களும் அதை வாங்கிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன மது பார்த்துக்கிட்டே இருக்கிற, கேக்கை வெட்டு அப்படின்னு கௌதம் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு கேக்கை வெட்டுறதுக்காக வராங்க. அப்போ கரெக்டான நேரத்தில் கிரண் அங்கே வந்திருந்தாங்க. கிரணை பார்த்ததுமே மதுமிதா அதிர்ச்சி அடைகிறாங்க. கௌதமும் ஒன்றுமே நடக்காத மாதிரிக்கு அவங்க பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கிரண் பார்த்தோம்னா நேராக மதுமிதா கிட்ட வந்து அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மதுமிதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கௌதம் வேற பக்கத்தில் இருக்கிறாரு, இவன் என்னன்னா நம்ம பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறான், இவன் இப்போ ஏதாவது சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கணும்னா மதுமிதா வந்து ஒரு பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கிரண் வந்து ரொம்பவே நெருக்கமாக இருக்கவும் கௌதம் வந்து தன்னுடைய பக்கத்தில் இருக்கும்போது இந்த கிரண் ஏன் நம்ம பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா மதுமிதாவோட அம்மா அப்பா ஜீவா இவங்க மூணு தான் அவங்களும் பதட்டம் அடைகிறாங்க. அப்போ மதுமிதாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அங்கே இருந்துட்டு இருக்கிறாரு, இந்த கிரண் என்ன மது பக்கத்தில் போய் நின்றுட்டு இருக்கிறான், எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜீவா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவன் ஏதாவது வந்து சொல்லிடுவானு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கௌதம் வந்து எதுவுமே வெளிக்காட்டிக்காத மாதிரிக்கு அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து கிரண் வந்து ஏதாவது கலாட்டா பண்ணுவாங்களா, மதுமிதாவும் நானும் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து கௌதம் கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுவாங்களா, கௌதம் வந்து மதுமிதாவோட பிறந்தநாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் இருக்கிறாங்க. என்ன மாதிரிக்கு ஒரு சர்ப்ரைஸை வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க, ரொம்பவே வந்து விறுவிறுப்பாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.